வணக்கம். சில குழந்தைகளுக்கு நல்ல பசி இருக்கும். வயிறு நிறைந்ததும் தெரியாது, குறைந்ததும் தெரியாது. எப்போது எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். அம்மாக்களுக்கு பிள்ளை சாப்பிட்டால் சந்தோஷமாக இருக்கும். அதே சமயம் ஒரு சாமானை வைக்க முடிகிறதா, அப்போதே சாப்பிட்டு விடுகிறது என்று பொய்க்கோபம் கொள்வார்கள். மனித குழந்தைகளுக்கே இவ்வளவு பசி இருந்தால் தெய்வ குழந்தைக்கு எவ்வளவு பசிக்கும்? மண்ணை உண்டு, அரக்கியின் முளைப்பால் உண்டு, அதுவும் போதாது என்று ஆயர்பாடியில் உள்ள வீடுகளெல்லாம் சென்று வெண்ணையை திருடி உண்கிறானே என்று எல்லா அம்மாக்களையும் போல் பொய்க்கோபம் கொண்டு அவனை சின்ன கயிற்றால் யசோதை கட்டி போட்டாள் என்று பெருமாளின் பெருமையை பெற்றவள் மூலம் காட்டுகிறார் பேயாழ்வார். மண்ணுண்டும் பேய்ச்சி முலையுண்டு மாற்றாதாய் வெண்ணை விழுங்க வெகுண்டு ஆய்ச்சி கன்னிக் கயிற்றினால் கட்டத்தான் கட்டுண்டிருந்தான் வயிற்றினோடு ஆற்றா மகன். கன்னிக் கயிறு என்கிறார். கண்ணன் தன்னை கட்டிய கயிற்றையெல்லாம் துண்டு துண்டாக்கி விடுவானாம். அவற்றையெல்லாம் சேர்த்து முடி போட்டு கயிற்றாக்கியதால் கன்னிக் கயிறு என்கிறார். அதற்கு கட்டுப்பட்டு இருந்தானாம் அன்புக்கு மட்டும் கட்டுப்படும் கண்ணன். எவ்வளவு அழகிய பாசுரம்! பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.